வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள். பொதுமக்களின் சார்பாக நடந்த கரூர் பிரச்சார பயணத்தில் 41 பேர் உயிரிழப்பு, 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தார்கள். இதற்கு யார் காரணம்? தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் மற்றும் அவருடைய நிர்வாகிகள் தான் காரணம். ஏனென்றால் அவர்கள் சரியான நேரத்தில் அந்த பிரச்சார பயணத்தை முடித்திருந்தால் இந்த அளவுக்கு உயிரிழப்பு நிகழ்ந்திருக்காது. நீங்கள் செய்த தாமதம், ஒரு மக்களுக்கு குடிநீர் தரவில்லை, உணவு தரவில்லை, போதிய மருத்துவ உதவி செய்ய முடியவில்லை. அந்த கூட்டத்தில் நீங்கள் செய்த தவறை நீங்கள் உணர முடியவில்லை உங்களால். அதற்கு ஒரு காரணம் சொல்கின்றீர்கள். காவல்துறையும் தமிழக முதல்வரும் அமைச்சர் செந்தில் பாலாஜியும் தான் காரணம், நான் அல்ல, என்னுடைய நிர்வாகிகள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு போகிறீங்க. அப்போ யார் அந்த இடத்துல காரணம்? தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உங்களை தாமதமாக வர சொன்னாரா? பொதுமக்களுக்கு குடிநீர் தர வேணாம் என்று சொன்னாரா? உணவு தர வேணாம் என்று சொன்னாரா? இல்லை மருத்துவ உதவி சரியான முறையில் செய்ய வேண்டாம் என்று சொன்னாரா? சொல்லுங்கள். நீங்கள் ஒவ்வொரு தவறுகளும் செய்துவிட்டு ஆளுங்கட்சி தான் செய்துவிட்டது, ஆளுங்கட்சி தான் காரணம் அப்படி என்று மொத்தம் போய் அவர்கிட்ட சுமத்திட்டு நீங்கள் போய் உங்கள் வீட்டில் உட்காந்துட்டீங்க. இந்த பொதுமக்களை பார்த்துக்கிறது யார்? உங்களை நம்பி தானே வந்தாங்க, உங்களை பார்க்க தானே வந்தோம். நீங்கள் தானே அந்த இடத்துல நின்று பொதுமக்களை என்னென்ன உதவி செய்யணுமே நீங்கள் தானே செஞ்சுருக்கணும். உங்களுக்கு அரசியல் தெரியலனா அரசியல் தெரிஞ்சவங்ககிட்ட கற்றுக்குங்க. பொதுமக்களை எப்படி கண்ட்ரோல் பண்ண தெரியலனா ஃபஸ்ட்டு அதுக்கு குழு ஒன்று நியமித்து அதுக்கு ஆலோசனை செய்து அதுக்கப்புறம் கூட்டம் போட ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் பொதுக்கூட்டம் போட ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிங்க. எதுவுமே தெரியல. ஒரு மாவட்ட நிர்வாகிகள், ஒரு ஒன்றிய நிர்வாகிகள் எத்தனை பேர் அந்த இடத்துல பொதுமக்களை கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க? நீங்கள் பார்த்தீங்களா? கண்ட்ரோல் பண்ணாங்களா? காவல்துறை மட்டும்தான் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னா அப்புறம் நீங்கள் என்னத்துக்கிறீங்க? ஒரு கட்சி நிர்வாகியில் எத்தனை முறை தான் அவங்களும் கண்ட்ரோல் பண்ணி வச்சுப்பாங்க? ஒரு ஒன்றிய நிர்வாகி, ஒரு மாவட்ட நிர்வாகி, ஒரு ஊராட்சி நிர்வாகி என்ன பண்ணியிருக்கணும்? ஒவ்வொரு பேட்ச் பையாக ஒரு ஒரு ஊருக்கு கூப்பிட்டு வந்தீங்களா? அந்த அந்த ஊருக்கு என்னென்ன தேவைகளோ, அவங்களுக்கு என்ன உதவி வேணுமோ, தண்ணி வேணுமா, சாப்பாடு வேணுமா, அந்தந்த இடத்துல வச்சுன்னு இருக்கணும். உங்களுக்கு அரசியல் பண்ண தெரியல, ஒரு கூட்டம் போட தெரியல. 50 உயிருக்கு மேலே எடுத்துட்டீங்க. 50 குடும்பம் உங்களால் பலியாகி விட்டது. அந்த குடும்பத்தை யாரை பார்த்துக்கிறது?
நீங்கள் கொடுத்த 20 லட்சம் கொடுத்தா அந்த 50 குடும்பம் அப்படியே ஃபுல் செட்டில் ஆகிடுவாங்களா? அது போதுமானதா சொல்லுங்கள் சார். உங்களை பார்க்க நாங்கள் வரோம் சார். நீங்கள் தானே சார் இது முழு பொறுப்பு. நல்லதோ கெட்டதோ உங்களை பார்க்க தானே நாங்கள் வரோம். ஒரு நடிகராகவும் ஒரு அரசியல் தலைவராகவும் நீங்கள் அந்த அங்கே இருந்து அப்படி ஓட்ட ஓடுறீங்களே, துண்டைக்கான துணிக்கான ஓடுறீங்களே, ஏன் ஓடுறீங்க? உங்களை நாங்கள் அப்படியே அடித்து கொன்னுடுவோம். உங்களுக்கு எவ்வளோ பதப்படப்பு இருந்தாலும் கரூரில் தங்குங்க, திருச்சியில் தங்குங்க. சரி, சென்னைக்கே போயிட்டீங்க, உங்களுக்கு அந்த மன வருத்தம், சென்னைக்கே போயிட்டீங்க. மறுநாள் வந்து உங்களுடைய நிர்வாகிகளை போயிட்டு யார் யாருக்கு என்னென்ன உதவி செய்யணும், எந்தெந்த அந்த குடும்பம் பாதிக்கப்பட்ட குடும்பமாக அவங்களுக்கு போய் நம்ம தானே நிற்கணும், நம்ம கட்சி தானே முன்னே போய் நிற்கணும்னு போய் நின்னீங்களா? அந்த இடத்துல பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நேரில் சந்தித்து ஆறுதல் சொன்னார். தமிழக முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் மற்ற அமைச்சர் பெருமக்களும் எம்பிகளும் அனைவரும் அந்த இடத்துல போயிட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. மருத்துவத்தில் அண்ணன் தொல் திருமாவளவன் போய் ஆறுதல் சொல்கிறார், நேரில் போய் சந்திக்கிறார். சீமான் அண்ணன் போய் சந்திக்கிறார். மற்ற அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களும் போய் சந்திக்கிறாங்க, கூட்டணி கட்சியிலும் போய் சந்திக்கிறாங்க. ஆனால் நீங்கள் உங்களை பார்க்க வந்த தொண்டர்களை நீங்கள் சரியான முறையில் பார்த்து கொள்ள இயலாத நிலையில் நீங்கள் இருக்கின்றீர்கள். ஒரு கட்சி தொண்டனை உன்னால் பார்க்க முடியல, பயந்துன்னு போய் ஓடி போய் உக்காருன்னா அது எவ்வளோ பெரிய அசிங்கமான விஷயம் சார். எங்கே இருக்கிறவங்களாம் வந்து பார்க்குறாங்க சார். உங்கள் கட்சியில் உங்களுடைய கொள்கைகள் புரிந்து உங்களை பார்ப்பதற்காக ஒவ்வொரு ஊரிலிருந்து காலை முதல் இரவு வரை வெயிலில் காத்து கொண்டு இருக்கும் மக்களை உங்களால் பாதுகாக்க முடியவில்லை. 41 உயிர் பலியாகிவிட்டது உங்களால்.